எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் செப்டம்பர் 1, 2 இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affair பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சிவிங்கி புலிகள் குறித்து எத்தனை பாகங்கள் கொண்ட ஆவண வலைத்தொடரை படமாக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது? ஆன்சர் 4 பாகங்கள். ஸோ நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், 2022 வந்து சிவிங்கி புலிகள் அப்படிங்கிற திட்டமானது மத்திய அரசால் தொடங்கப்பட்டது. எதனால இந்த திட்டம் தொடங்கப்பட்டது அப்படின்னா, அதிகமாக வேட்டையாடுறது, காடுகள் வன அழிப்பு காரணமாக வாழ்விடங்களை இழந்தது காரணங்களால இந்த சிவிங்கி புலிகள் இனமே வந்து இந்தியாவில் அழிஞ்சிருச்சு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா சிவிங்கி புலிகளை மறுபடியும் நம்ம இந்தியாவுக்கு கொண்டு வந்து வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சிவிங்கி புலிகள் திட்டம் 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடங்கப்பட்டது. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க நாடுகளான நமீபியா, அடுத்து தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகள்லேருந்து பார்த்தீங்கன்னா சிவிங்கி புலிகள் நம்ம இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டு அது மத்திய பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய குனோ தேசிய பூங்கால வந்து வளர்க்க விடப்பட்டிருந்தது. குனோ தேசிய பூங்கா. ஸோ இப்போ என்னன்னா இந்த சிவிங்கி புலிகள் திட்டம் இருக்கு இல்லையா, அந்த திட்டத்தோட நோக்கம் இப்போ சிவிங்கி புலிகள் வளர்க்கப்படுறத குறித்து ஒரு வெப்சீரிஸாக எடுக்கிறதுக்கு முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ அந்த வெப்சீரிஸாக எடுக்கிறதுக்கு மத்திய அரசு பார்த்தீங்கன்னா இப்போ ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி 4 பாகங்கள் கொண்ட ஆவண வலைத்தொடராக இந்த சிவிங்கி புலிகள் பார்த்தீங்கன்னா படமாக்கப்பட இருக்கு. கவனிங்க, 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தான் இந்த சிவிங்கி புலிகள் திட்டமானது தொடங்கப்பட்டது. அதாவது என்னன்னா ஆப்பிரிக்க நாடுகளான நமீபியா அப்புறம் தென்னாப்பிரிக்கா அந்த ரெண்டு நாடுகள்லேருந்து சிவிங்கி புலிகள் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் 2022ஆம் ஆண்டு செப்டம்பர்ல பார்த்தீங்கன்னா நமீபியாலேருந்து ஒரு 8 சிவிங்கி புலிகள் வந்து நம்ம இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டு குனோ தேசிய பூங்கால வளர்க்க விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறமா லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் வந்து தென்னாப்பிரிக்காலேருந்து 12 சிவிங்கி புலிகள் வந்து கொண்டு வரப்பட்டு குனோ தேசிய பூங்கால விட்டுருந்தாங்க. மொத்தமாக 20 சிவிங்கி புலிகள் வந்து வளர்க்க விட்டுருக்காங்க. ஸோ இந்த சிவிங்கி புலிகள் திட்டம் குறித்தும் அதோடைய நோக்கம் குறித்து, தற்போதைய நிலை குறித்து, மேலும் எதிர்காலத்தில் என்னென்ன எதிர்பார்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத குறித்து ஒரு படமாக்குறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதன்படி 4 பாகங்கள் கொண்ட வெப்சீரிஸாக இந்த திட்டமானது எடுக்கப்பட இருக்கு. இதுக்கு மத்திய அரசு இப்போ ஒப்புதல் அளிச்சிருக்கு. மேலும் இந்த சிவிங்கி புலிகள் திட்டம் மூலமாக தான் உலகிலே முதன்முறையாக கண்டம் விட்டு கண்டம் தாண்டி இன்னொரு கண்டத்துக்கு வந்து சிவிங்கி புலிகள் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. இது வந்து உலகிலே முதன்முறையாக. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வெப் சீரிஸாக கிரியேட் பண்ண போறாங்கன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, அதை வந்து டிஸ்கவரி நெட்வொர்க்ஸ் தொலைக்காட்சி மூலமாக தான் 170 நாடுகளில் வந்து பல்வேறு மொழிகளில் ஒளிபரப்ப இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க.
இரண்டாவது கேள்வி, பிரதான் மந்திரி ஸ்ரம் யோகி மான்தன் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி 2019ஆம் ஆண்டு. ஸோ பிரதான் மந்திரி ஸ்ரம் யோகி மான்தன் திட்டம் இது யாருக்கான திட்டம் அப்படின்னா அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான ஓய்வூதிய திட்டம் தான் இந்த பிரதான் மந்திரி ஸ்ரம் யோகி மான்தன் திட்டம் அப்படிங்கிறது. அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அப்படின்னா என்னன்னா, இப்போ விவசாயிகள், அடுத்து கட்டட தொழிலாளர்கள், தெருவோர வியாபாரிகள், பால் விற்பனை செய்கிறவங்க, மீனவர்கள், இவங்க எல்லாருமே வந்து அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுவாங்க. ஸோ அவங்களுக்கு ஓய்வூதியம், இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயியாக இருக்காங்க, ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஓய்வூதியம் கிடைக்குது, அதே மாதிரி பிஎஃப் அமௌண்ட் கிடைக்குது, இதெல்லாம் இருக்கு. ஆனால் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு அந்த மாதிரி ஒரு சலுகை கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஓய்வூதியம் வழங்குறதுக்காக தான் இந்த பிரதான் மந்திரி ஸ்ரம் யோகி மான்தன் அப்படிங்கிற திட்டமானது 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நரேந்திர மோடி அவர்களால் குஜராத் மாநிலத்தில் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு வந்து அவங்க முதுமை பருவத்தில் வந்து ஓய்வூதியமானது வழங்கப்படுது. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஈஸ்ரம் அப்படிங்கிற போர்ட்டலில் பார்த்தீங்கன்னா அவங்க பதிவு செஞ்சுக்கணும். இந்த ஓய்வூதிய திட்டம் பெறணும்னு மட்டும் கிடையாது, அனைத்து வகையான மத்திய அரசுடைய திட்ட பலன்களை பெறணும் அப்படின்னா அந்த அமைப்பு சாரா தொழிலாளர்கள் வந்து ஈஸ்ரம் அப்படிங்கிற ஒரு போர்ட்டலில் அவங்களுடைய நேம் கொடுத்து பதிவு செஞ்சு அதுக்கான ஐடி கார்டை வந்து பெற்றுக்கொள்ளணும். ஸோ அப்படி பெற்றுக்கொண்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மத்திய அரசுடைய நலத்திட்டங்கள் வந்து கொண்டு சேர்க்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த ஈஸ்ரம் போர்ட்டலில் 30 தொழில் பிரிவுகளில் 400 துணை தொழில் பிரிவுகள் வந்து இருக்கு. ஸோ அதில் வந்து அமைப்பு சாரா தொழிலாளர்கள் பதிவு செய்வதன் மூலமாக அவங்களா தான் பதிவு செய்யணும். அதன் மூலமாக அவங்களுடைய தரவுதளமானது சேகரிக்கப்படுது. இப்போ இத்தனை விவசாயிகள் இருக்காங்க, இவ்வளோ பேர் வந்து மீனவர்கள் இருக்காங்க, அவங்க என்ன ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறாங்க, இந்த மாதிரியான தரவுதளம் வந்து சேமிக்கப்படுது. ஸோ அதன் மூலமாக மத்திய அரசுடைய பல்வேறு திட்டங்களுடைய பலன்கள் வந்து அவங்களுக்கு துல்லியமாக நம்மளால வழங்க முடியும். ஸோ எங்கேயோ ஒருத்தவங்க யாரோ ஒர்க் பண்ணுறாங்க, நமக்கு தெரியவே இல்லைன்னா நம்மளாம் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சா கூட மத்திய அரசால ஹெல்ப் பண்ண முடியாது. ஸோ அப்படி ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னா நம்ம இங்கே இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம தெரிவிக்கணும். ஸோ அதுக்காக தான் இந்த ஈஸ்ரம் அப்படிங்கிற போர்ட்டல் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த அவங்களுக்கு ஓய்வூதிய திட்டம் வழங்குறதுக்காக தான் இந்த பிரதான் மந்திரி ஸ்ரம் யோகி மான்தன் அப்படிங்கிற திட்டமானது தொடங்கப்பட்டது 2019. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழ் வந்து இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு 3000 ரூபாய் வந்து ஓய்வூதியம் அளிக்கப்படுது. உயிரிழந்துட்டாங்க அப்படின்னா குடும்ப ஓய்வூதியமாக அவங்களுடைய குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த 3000 வழங்குறாங்கன்னா அதுல 50%, 50%, அதாவது 1500 ரூபாய் வந்து குடும்ப ஓய்வூதியமாக வழங்கப்படுது. இந்த திட்டத்தை தொடங்கிய அமைச்சகம் எது அப்படின்னா தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் தான் இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்திட்டு வருது, இந்த பிரதான் மந்திரி ஸ்ரம் யோகி மான்தன் அப்படிங்கிற திட்டத்தை.
இப்போ எதுக்காக நம்ம பார்த்தோம்னா, இப்போ கிக் தொழிலாளர்கள்னு சொல்றோம் இல்லையா, அதாவது கிக் தொழிலாளர்கள்னா இப்போ ஜொமேட்டோ இந்த மாதிரி ஒரு ஆப் செயலி மூலமாக தற்காலிகமாக ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, ஜொமேட்டோ ஊழியர்கள் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரியான ஊழியர்கள்லாம் வந்து கிக் தொழிலாளர்கள்னு சொல்லுவோம். ஸோ அவங்களும் இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்களில் தான் வருவாங்க. ஸோ அவங்களையும் இந்த ஈஸ்ரம் போர்ட்டலில் இணைப்பதற்காக மத்திய அரசு முயற்சி மேற்கொண்டு வருது. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், பாரிஸ் பாராலிம்பிக்கில் இரு பதக்கங்களை வென்ற இந்திய வீராங்கனை யார்? ஆன்சர் பிரீத்தி பால். ஸோ பார்த்தீங்கன்னா தடகள வீராங்கனை, பேரா தடகள வீராங்கனை பிரீத்தி பால் தான் இப்போ பிரான்ஸ் நாட்டில் நடைபெறக்கூடிய பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில 2 பதக்கங்கள் வென்றிருக்காங்க. அது ரெண்டுமே வந்து வெண்கல பதக்கம். இதே மாதிரி பாராலிம்பிக் போட்டி, இது வந்து பாராலிம்பிக் போட்டியில பிரீத்தி பால் வந்து 2 பதக்கங்கள் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி நடைபெற்றது இல்லையா, அதுல வந்து 2 பதக்கங்களை வென்றவங்க யார் அப்படின்னா மானு பாக்கர், துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை மானு பாக்கர் தான் 2 வெண்கல பதக்கங்கள் வந்து வின் பண்ணியிருப்பாங்க ஒலிம்பிக் போட்டியில, பாரிஸ் ஒலிம்பிக்ல. இப்போ பாராலிம்பிக் போட்டியில பாத்தீங்கன்னா பிரீத்தி பால் வந்து 2 பதக்கம் வென்றிருக்காங்க, ரெண்டுமே வெண்கல பதக்கம். ஸோ இப்போ பாராலிம்பிக் போட்டிகள் பாரிஸில் நடைபெற்று வருது. இப்போ உங்களுக்கான கேள்வி, இந்த வருஷம் நடைபெறுவது எத்தனையாவது பதிப்பு, எத்தனையாவது எடிஷன் இந்த பாராலிம்பிக் போட்டிகள் நடைபெறுதுன்னு சொல்லி ஆன்சர் பண்ணிருங்க. ஸோ இந்த பாராலிம்பிக் போட்டியில இந்தியாவிலேருந்து 84 பேர் வந்து பங்கேற்றிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும், இப்போ நடந்துகிட்டு இருக்க வரைக்கும் இந்தியா வந்து எத்தனை பதக்கங்கள் வின் பண்ணிருக்கு அப்படின்னா இந்த போட்டியில ஒரு தங்க பதக்கம், 2 வெள்ளி பதக்கம், 4 வெண்கல பதக்கம் வின் பண்ணிருக்கு இப்போ நடைபெறக்கூடிய பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில. அதுல தங்க பதக்கம் வின் பண்ணவங்க யார் அப்படின்னா அவனி லெஹ்ரா, பேரா துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை அவனி லெஹ்ரா. இவங்க 10 மீட்டர் ஏர் ரைஃபிள் SH1 பிரிவுல தான் அந்த தங்க பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. அடுத்து வெண்கல பதக்கம் வந்து அதே பிரிவுல மற்றொரு வீராங்கனை மோனா அகர்வால் வந்து வெண்கல பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் பிரீத்தி பால், இப்போ 2 பதக்கங்கள் வின் பண்ணாங்கன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, அந்த பிரீத்தி பால் பார்த்தீங்கன்னா பேரா தடகளத்துல 100 மீட்டர் T35 பிரிவுல வெண்கலம் வின் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி 200 மீட்டர் T35 பிரிவுலையும் இந்த பிரீத்தி பால் வந்து வெண்கல பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மணிஷ் நார்வால், இவரும் தடகள வீரர் தான், சாரி இவர் துப்பாக்கி சுடுதல் வீரர். 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் SH1 பிரிவுல வந்து இவர் வெள்ளி பதக்கம் வென்றிருக்காங்க. அடுத்து இந்திய வீராங்கனை ரூபினா பிரான்சிஸ் பாத்தீங்கன்னா 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் SH1 பிரிவுல வெண்கல பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. அடுத்து நிஷாத் குமார், இவர் வந்து தடகள வீரர், உயரம் தாண்டுதல்ல T47 பிரிவுல வந்து வெள்ளி பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. ஸோ பிளேயர்ஸ்லாம் என்னென்ன பதக்கம் வின் பண்ணிருக்காங்க, அவங்க எந்த பிரிவு அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஃபோர்த் கொஸ்டின், தமிழகத்தில் செயற்கை நுண்ணறிவு ஆய்வகங்களை அமைப்பதற்கு எந்த நிறுவனத்துடன் தமிழக அரசு ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? ஆன்சர் கூகுள் நிறுவனம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழகத்துக்கு முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக அமெரிக்காவுக்கு வந்து அரசு முறை பயணமாக சென்றிருக்காரு. ஸோ இந்த நிலையில பார்த்தீங்கன்னா அவர் பயணத்துல வந்து தமிழகத்துல வந்து செயற்கை நுண்ணறிவு AI labs வந்து அமைக்கிறதுக்காக கூகுள் நிறுவனத்தோட தமிழக அரசு வந்து ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் இந்த ஒப்பந்தமானது மேற்கொள்ளப்பட்டிருக்கு. கவனிங்க, இப்போ அரசு முறை பயணமா அமெரிக்காவுக்கு நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சென்றிருக்காங்க இல்லையா? ஸோ அதை எடுத்து பார்த்தீங்கன்னா 6 அமெரிக்க நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 900 கோடி மதிப்பிலான முதலீடுகளை வந்து ஈர்க்கும் வகையில் 6 நிறுவனங்கள்டேருந்து 900 கோடி மதிப்பிலான முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் 6 நிறுவனங்களுடைய ஒப்பந்தங்கள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு தமிழக அரசுக்கும் அந்த அமெரிக்க நிறுவனத்துக்கும் இடையே. அடுத்து மேலும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து செயற்கை நுண்ணறிவு ஆய்வகங்கள் அமைப்பதற்காக கூகுள் நிறுவனத்தோட தமிழக அரசு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கு. அடுத்த ஐந்தாவது கேள்வி, வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயிலின் மாதிரி பெட்டியை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் அஸ்வினி வைஷ்ணவ். ஸோ பார்த்தீங்கன்னா ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தான் வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயிலுடைய மாதிரி பெட்டியை வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. ஸோ வந்தே பாரத்தில் பார்த்தீங்கன்னா படுக்கை வசதி இன்னுமே அறிமுகப்படுத்த கிடையாது. ஸோ அந்த படுக்கை வசதியை அறிமுகப்படுத்துறதுக்கு மத்திய அரசு முயற்சி மேற்கொண்டு வருது அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்லீப்பர், அதாவது ஸ்லீப்பர் வசதி கொண்ட ரயில் பார்த்தீங்கன்னா இப்போ அறிமுகப்படுத்த போகிறாங்க. 3 மாதங்கள்ல வந்து அது செயல்பாட்டுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை அடுத்து இப்போ மாதிரி பெட்டி, வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயிலுடைய மாதிரி பெட்டியை வந்து இப்போ ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. ஸோ கவனிங்க, இப்போ படுக்கை வசதியுடன் வந்தே பாரத் ரயிலானது இப்போ அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. பெங்களூர்ல ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தான் அறிமுகப்படுத்திருக்காங்க. இந்த படுக்கை வசதி கொண்ட இந்த வந்தே பாரத் ரயிலை பொறுத்த வரைக்கும் இது வந்து 16 பெட்டிகள் கொண்டது. அடுத்த 3 மாதங்கள்ல இந்த வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில் வந்து பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி பெங்களூர்ல பாத்தீங்கன்னா பாரத் எர்த் மூவர்ஸ் நிறுவனத்துடைய வளாகத்துல வந்து புதிய வந்தே பாரத் பெட்டிகள் தயாரிப்பு தொழிற்சாலையும் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ ஏற்கனவே ICFல தான் வந்தே பாரத் ரயில்களுக்கான பெட்டிகள் வந்து தயாரிக்கப்படுது. சென்னை பெரம்பூர்ல இருக்கக்கூடிய இன்டகிரேட் கோச் ஃபேக்டரி, அதாவது ஒருங்கிணைந்த ரயில் பெட்டி தொழிற்சாலையில தான் அந்த வந்தே பாரத் ரயில்களுக்கான ரயில் பெட்டிகள் வந்து தயாரிக்கப்பட்டு வருதுன்னு பார்த்திருப்போம். ஸோ இப்போ பெங்களூர்ல பாரத் எர்த் மூவர்ஸ் நிறுவனத்துடைய வளாகத்துல பாத்தீங்கன்னா புதிய வந்தே பாரத் ரயில் பெட்டிகள் தயாரிப்பு ஆலையும் இந்த அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சாதாரண இப்போ நம்ம இந்தியாவில வந்து சாதாரண வந்தே பாரத் வந்து இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா வந்தே பாரத் ஸ்லீப்பர் வந்து அறிமுகப்படுத்த போறாங்க, படுக்கை வசதி கொண்ட ஸ்லீப்பர். அடுத்து வந்தே பாரத் மெட்ரோ, நகரங்கள்ல பாத்தீங்கன்னா போக்குவரத்து அதிகமா இருக்கிறத குறைக்கிறதுக்காக வந்தே பாரத் மெட்ரோ அறிமுகப்படுத்த போறாங்க. அடுத்து அம்ருத் பாரத் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. ஆறாவது கேள்வி, UPI எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் 2016ஆம் ஆண்டு. ஸோ UPI அப்படின்னா பண பரிவர்த்தனை முறை, அதாவது UPI அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் வந்து யூனிஃபைடு பேமெண்ட் இன்டர்ஃபேஸ். இந்த UPI வந்து 2016ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த UPI முறை எந்த நாடு அறிமுகப்படுத்தியதுன்னா நம்ம இந்தியா தான். ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா NCPCI அப்படிங்கிற National Payments Corporation of India தான் இதை வந்து டெவலப் பண்ணியிருக்கு இந்த UPI. அதாவது தமிழ்ல வந்து இந்திய தேசிய கொடுப்பனவு கழகத்தால் தான் UPI முறையானது உருவாக்கப்பட்டிருக்கு. இது எப்போ அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா 16ஆம் ஆண்டு யூபிஐ அப்படிங்கிறதோட full form unified payment interface, அதாவது தமிழ்ல ஒருங்கிணைந்த பண பரிமாற்ற முறை அப்படிங்கிறதா இதோட ஃபுல் ஃபார்ம். ஸோ இந்தியாவுக்கு சொந்தமான இந்த யூபிஐ முறை பார்த்தீங்கன்னா உலக அளவில் விரைவில் வந்து சர்வதேச அளவில் பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது விரைவில் சர்வதேசமயமாக்கப்படும் சொல்லிட்டு இப்போ ஆளுநர் சக்திகாந்த தாஸ் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க, RBI governor Shaktikanta Das. Next பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நிதியாண்டுல ஏப்ரல்லேருந்து ஜூன் வரையிலான காலாண்டுல பார்த்தீங்கன்னா ஜிடிபி வளர்ச்சியானது 7.1% இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சிருந்தாங்க. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 6.7% தான் வளர்ச்சி கண்டிருக்கு. ஸோ ஏப்ரல்லேருந்து ஜூன் காலாண்டுன்னு சொல்றோம் இல்லையா, நிதியாண்டு அப்படின்னா என்னன்னா இப்போ 2024 to 2025 இதுதான் வந்து நிகழ் நிதியாண்டு. நிதியாண்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 1லேருந்து 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் 1லேருந்து நெக்ஸ்ட் இயர் மார்ச் 31 வரைக்கும் உள்ள காலம் தான் ஒரு நிதியாண்டு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் காலாண்டுனா முதல் 4 மாதங்களை முதல் காலாண்டு சொல்லுவாங்க. அப்போ ஏப்ரல்லேருந்து ஜூன் வரையிலானது வந்து முதல் காலாண்டு, அடுத்து ஜூன்லேருந்து செப்டம்பர் வரையிலானது இரண்டாவது காலாண்டு, அந்த மாதிரி பிரிப்பாங்க. அதில் ஏப்ரல்லேருந்து ஜூன் வரையிலான காலாண்டுல பார்த்தீங்கன்னா 6.7% தான் இந்தியா வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஏழாவது கேள்வி, தேசிய ஊட்டச்சத்து மாதம் டேஷ். ஆன்சர் செப்டம்பர் மாதம். ஸோ தேசிய ஊட்டச்சத்து மாதம்ங்கிறது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் தான் ஊட்டச்சத்து மாதமாக அனுசரிக்கப்படுகிறது. ஸோ ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாமல் மக்கள் வாழணும் அப்படிங்கிற தொடர்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்துறது, அதுக்கான செயல்பாடுகளை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக தான் இந்த செப்டம்பர் மாதமானது ஒவ்வொரு வருஷமும் தேசிய ஊட்டச்சத்து மாதமாக கொண்டாடப்படுகிறது. மேலும் தேசிய ஊட்டச்சத்து வாரம் எப்போ, அதாவது நேஷனல் நியூட்ரிஷன் வீக் எப்போ அப்படின்னா செப்டம்பர் 1லேருந்து 7ஆம் தேதி வரைக்கும் தேசிய ஊட்டச்சத்து வாரமானது அனுசரிக்கப்படுகிறது. இந்த வருஷம் இந்த தேசிய ஊட்டச்சத்து வாரத்துக்கான தீம் என்னன்னா nutritious diets for everyone அப்படிங்கிறதான் இந்த வருஷம் இந்த தினத்திற்கான இந்த வாரத்துக்கான தீம். எட்டாவது கேள்வி, எலக்ட்ரோலைசர் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி ஆலை தமிழகத்தில் எங்கு அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் செங்கல்பட்டு. ஸோ நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அரசுமுறை பயணமாக அமெரிக்கா சென்றிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா அமெரிக்க நிறுவனம் ஒன்று வந்து இங்கே நம்ம தமிழகத்தில் செங்கல்பட்டுல வந்து எலக்ட்ரோலைசர் அப்புறம் பசுமை ஹைட்ரஜனை உற்பத்தி செய்யக்கூடிய ஆலையை வந்து நிறுவ போகுது. ஸோ அதுக்கான ஒப்பந்தம் வந்து சமீபத்தில் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஓமியம் அப்படிங்கிற நிறுவனம் வந்து 400 கோடி மதிப்புல எலக்ட்ரோலைசர் அப்புறம் பசுமை ஹைட்ரஜனை உற்பத்தி செய்வதற்கான ஆலையை வந்து நிறுவ போகுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா எங்க நிறுவ போகுது அப்படின்னா செங்கல்பட்டுல. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, எக்ஸ் சமூக ஊடக தளத்திற்கு எந்த நாடு தடை விதித்துள்ளது? Answer Brazil. So சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பிரேசில் நாடு தான் எக்ஸ் சமூக ஊடக தளத்துக்கு வந்து இப்போ தடை விதிச்சிருக்கு. கவனிங்க, எக்ஸ் சமூக ஊடக தளம் அதாவது பார்த்தீங்கன்னா எக்ஸ் அப்படிங்கிறது வந்து அமெரிக்க தொழிலதிபர் எலான் மஸ்க்கு சொந்தமான ஒரு சமூக ஊடகத்தளம் தான் எக்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ட்விட்டர் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதோட நேம் இருக்கும். ட்விட்டர் நிறுவனத்தை வந்து எலான் மஸ்க் வந்து வாங்கியிருப்பாரு. ஸோ வாங்கிட்டு அதோட பேரை வந்து எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சுட்டாரு. இப்போ இந்த எக்ஸ் சமூக ஊடகத்தளத்துக்கு பார்த்தீங்கன்னா பிரேசில் நாடு வந்து தடை விதிச்சிருக்கு. 10வது கேள்வி, சென்னை டு நாகர்கோவில் இடையே வந்தே பாரத் ரயில் சேவையை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் நரேந்திர மோடி. ஸோ பார்த்தீங்கன்னா இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இப்போ 3 புதிய வந்தே பாரத் ரயில் சேவையை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. அதுல ஒன்று வந்து சென்னை டு நாகர்கோவில் இடையே வந்து தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ ஏற்கனவே வந்தே பாரத் ரயில்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து 102 வந்தே பாரத் ரயில்கள் இருக்கு. இப்போ புதுசாக 3 வந்தே பாரத் ரயில்கள் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இதை வந்து பிரதமர் மோடி அவர்கள் தான் அறிமுகப்படுத்திருக்காங்க. எங்கே எது எதுக்கு இடையே வந்து இந்த 3 வந்தே பாரத் ரயில்கள் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா சென்னை டு நாகர்கோவில் இடையே ஒரு வந்தே பாரத் ரயில் வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. மதுரை டு பெங்களூரு இடையே ரெண்டாவது வந்தே பாரத். அடுத்து மீரட் டு லக்னோ இடையே பார்த்தீங்கன்னா அடுத்த வந்தே பாரத் ரயில். ஸோ மொத்தமாக புதுசாக 3 வந்தே பாரத் ரயில்களை வந்து பிரதமர் மோடி அவர்கள் இப்போ அறிமுகப்படுத்திருக்காங்க. ஏற்கனவே 102 பிளஸ் இப்போ 3 சேர்ந்து 105 இருக்கு நம்ம நாட்டில் இயங்கக்கூடிய வந்தே பாரத் ரயில்களோட எண்ணிக்கை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரயில்வே பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் நிதிநிலை அறிக்கையில பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்கு வந்து தமிழக ரயில்வேக்கு 6000 கோடியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் இப்போ எத்தனை வந்தே பாரத் ரயில்கள் அப்படின்னா 8 வந்தே பாரத் ரயில்கள். ஸோ ஏற்கனவே 6 இருந்துச்சு. ஸோ இப்போ இந்த சென்னை டு நாகர்கோவில், மதுரை டு பெங்களூர் இடையே தொடங்கப்பட்ட வந்தே பாரத் ரயில்களும் சேர்த்தோம்னா எண்ணிக்கை வந்து 8ஆக உயருது. நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் நியூஸ். ஸோ சென்னையில் பார்த்தீங்கன்னா ஃபார்முலா 4 கார் பந்தயமானது இப்போ தொடங்கப்பட்டிருக்கு. இந்த இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் நடத்தப்படக்கூடிய ஸ்ட்ரீட் சர்க்கியூட் பந்தயம் இதுதான். ஃபர்ஸ்ட் சென்னையில தான் இது நடத்தப்படுது. அடுத்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா 1.75 லட்சம் கோடி ஜிஎஸ்டி ஆனது வசூலிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஜிஎஸ்டி அப்படின்னா குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டேக்ஸ், அதாவது சரக்கு மற்றும் சேவை வரி. இந்த ஜிஎஸ்டி வந்து 2017ஆம் ஆண்டு ஜூலை மாதம் முதல் தேதி தொடங்கப்பட்டது, அறிமுகப்படுத்தப்பட்டதுதான் ஜிஎஸ்டி அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மந்த்துக்கும் மந்த்லி current affairs PDF வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த மந்த் வேணுமோ அதுக்கான ப்ரைஸ் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். செக் பண்ணிட்டு நீங்கள் பை பண்ணிக்கலாம். பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்களா உங்களுக்கு மந்த்லி current affairs வந்து சென்ட் பண்ணிடுவோம். அதே மாதிரி 1 இயர் Subscription வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகுது. செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து அடுத்த வருஷம் ஆகஸ்ட் 31 வரைக்கும் உங்களுக்கு daily current affairs PDF, monthly PDF, weekly test, monthly test கொடுப்போம். லாஸ்ட் டேட் வந்து செப்டம்பர் 7ஆம் தேதிக்குள்ளே இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கணும். இதுக்கான ஃபீஸ் வந்து 600 ருபி. எப்படி பே பண்ணலாம்னா முன்னாடி சொன்ன மாதிரி ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். செக் பண்ணிட்டு பே பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. SI batch September 5ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. செப்டம்பர் 8ஆம் தேதி பிகினர்ஸ்க்கான தமிழ் பேட்ச், செப்டம்பர் 15ஆம் தேதி பிகினர்ஸ்க்கான ஜிகே பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணிக்கோங்க. டவுட் இருக்குன்னா கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம்.
ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, சிவிங்கி புலிகள் குறித்து எத்தனை பாகங்கள் கொண்ட ஆவண வலைத்தொடரை படமாக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது? ஆன்சர் 4 பாகங்கள். இரண்டாவது கேள்வி, பிரதான் மந்திரி ஸ்ரம் யோகி மான்தன் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2019ஆம் ஆண்டு. மூன்றாவது கேள்வி, பாரிஸ் பாராலிம்பிக்கில் 2 பதக்கங்களை வென்ற இந்திய வீராங்கனை யார்? ஆன்சர் பிரீத்தி பால். நான்காவது கேள்வி, தமிழகத்தில் செயற்கை நுண்ணறிவு ஆய்வகங்களை அமைப்பதற்கு எந்த நிறுவனத்துடன் தமிழக அரசு ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? ஆன்சர் கூகுள் நிறுவனம். ஐந்தாவது கேள்வி, வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயிலின் மாதிரி பெட்டியை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் அஸ்வினி வைஷ்ணவ். ஆறாவது கேள்வி, UPI எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் 2016ஆம் ஆண்டு. ஏழாவது கேள்வி, தேசிய ஊட்டச்சத்து மாதம் டேஷ். ஆன்சர் செப்டம்பர் மாதம். எட்டாவது கேள்வி, எலக்ட்ரோலைசர் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி ஆலை தமிழகத்தில் எங்கு அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் செங்கல்பட்டு. கேள்வி, எக்ஸ் சமூக ஊடக தளத்திற்கு எந்த நாடு தடை விதித்துள்ளது? Answer option C Brazil. பத்தாவது கேள்வி, சென்னை டு நாகர்கோவில் இடையே வந்தே பாரத் ரயில் சேவையை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option A Narendra Modi. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.